சை, இது ஊராடா இது? ஒரு கலவரத்தை உருவாக்க முடியுதா? ஒரு 4 பேரை போட்டு தள்ளிட்டு ஒரு பெரிய மத கலவரமாக மாற்ற முடியுதா? எதுவும் பண்ண முடியல. கள்ளழகர் ஆத்திர இருக்குன்னா இவனுங்களுக்கு என்ன வந்துச்சு? பாய்ங்க போய் கூல்ட்ரிங்க்ஸ் தராங்க. இப்படியெல்லாம் ஒத்துமை இருந்தாக்க எப்படா கலவரம் பண்ணுறது? சை, ஊராடா இது? இந்த மாதிரி ஒரு ஊரை பார்த்தே இல்லைப்பா. நாங்களும் india முழுக்க எல்லா இடத்துலையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே மட்டும் எதுவும் பண்ண முடியல, தமிழ்நாட்டில் மட்டும் கடுப்பாக இருக்குது. இப்படியெல்லாம் சங்கிகளை கதற விட்டுருக்கு தமிழ்நாடு. என்ன காரணம், ஏன் இப்படியெல்லாம் சங்கிகள் கதறிட்டு என்பதை வீடியோக்குள்ள பேசலாம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இது Arakural, நான் உங்கள் நியமத் முகமது. Madurai ஆதீனம்னு ஒருத்தர் இருக்கார். ஏற்கனவே இருந்த Madurai Adheenam பார்த்தீங்கன்னாக்கா முஸ்லீம்களோட மிக மிக நெருக்கமாக இணக்கமாக இருக்கக்கூடியவர். முஸ்லீம்களுடைய ஓதக்கூடிய அல்ஹம்துலில்லாஹ் சூரா மற்ற எல்லா விஷயங்களையும் சொல்லுவார். நாகூர் அனிபாட்டை மிகவும் இணக்கமாக இருப்பார். நாகூர் அனிபா பாடிய பாடல்கள் எல்லாம் பாடுவார். அவ்வளோ ஒரு மத நல்லிணக்கவாதியாக ஒரு சிறந்த மனிதராக இருந்தார். மறைந்து முன்னால் ஏற்கனவே ஆதீனமாக இருந்த திரு பொன்னம்பல தேசிக அடிகளார் Madurai ஆதீனமாக இருந்தார். அதற்கு பிறகு இப்போ அவர் மறைவுக்கு பிறகு இப்போ இன்னொருத்தர் வந்து Madurai ஆதீனமாக பொறுப்பேற்றிருக்காரு. இவர் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து ஒரு சங்கி போல பாஜக காரராகவே பேசிகிட்டு இருக்கார். பாஜக கட்சியில் உறுப்பினராக சேர்ந்துட்டாரான்னு தெரியல, ஆனால் சங்கி மனநிலையோட பேசிகிட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அவர் போன காரு உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் போகும்போது எதுக்கே ஒரு சின்ன, இவர் வந்து ஃபார்ச்சுனர் காரில் போகிறாரு. இவருக்கு எதுக்கே வந்து இவர் மோதிர மாதிரி கொஞ்சம் வந்த கார் பார்த்தீங்கன்னாக்கா பலேனோ கார், சுசுகி பலேனோ. இதை வச்சு என்ன பண்ணிட்டாரு, இவர் பில்டப் பண்ணிட்டார். என்னை கொல்வதற்கு சதி நடக்கிறது, இஸ்லாமியர்கள் திட்டம் தீட்டுகிறார், என்னை கொல்வதற்கு திட்டம் தீட்டுகிறார்கள் அப்படி இப்படின்னு பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுத்துட்டாரு. இதை பற்றி நான் வந்து காவல்துறையில் வழக்கு தொடுக்க மாட்டேன், புகார் பண்ண கொடுக்க மாட்டேன், நான் சிவபெருமான்கிட்ட வந்து புகார் தெரிவிப்பேன் அப்படின்லாம் பேசியிருக்காரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது ஒரு விபத்தே கிடையாது. இவர் போயிட்டாரு, டக்குன்னு அங்கே ஒரு கார் வந்திருக்கு, அவர் இறங்கி வர்றாரு. அந்த காரில் வந்தவங்க இறங்கி வர்றாங்க, இவங்களும் இறங்கி வந்தோடனே போலீஸ்காரங்க பார்த்து இது ஒன்று இதாக நடந்திருக்கு, பார்த்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிவு பண்ணிட்டாங்க. முடிச்சாச்சு விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை இவர் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து ஒரு பெரிய விஷயமா சொல்கிறாரு. என்ன கொல்றதுக்கு இஸ்லாமிய சதி பண்ணுறாங்க அப்படி இப்படின்ட்டு. இது எப்படி வந்து சுவேந்து அதிகாரின்னு ஒருத்தர் மேற்கு வங்காள மாநிலத்துடைய பாஜக தலைவர் வந்து இப்போ பஹல்காம் தாக்குதலில் கொல்லப்பட்ட ஒரு கணவர் கொல்லப்பட்ட போது கைக்குழந்தையோடு இந்த பெண்ணிடம் வந்து இவர் மிரட்டுறார். அந்த சுவேந்து அதிகாரி, சொல்லுங்க, பேரை கேட்டு முஸ்லீம்களாக பார்த்து சுட்டு கொன்னாங்கன்னு சொல்லுங்க, உடைகளை அவுத்து பார்த்தாங்க, ட்ரெஸ்ஸை அவுத்து பார்த்து முஸ்லீம் கன்ஃபார்ம் பண்ணி சுட்டு கொன்னாங்கன்னு சொல்லுங்க சொல்லுங்கன்ட்டு மிரட்டி மிரட்டி சொல்ல வைக்கிறார். அதே போல் இவரை இந்த பொன்னம்பல தேசிகடிகளாக இருக்க Madurai Adheenam இருக்கார்ல, அவரை வந்து யாரோ ஒருத்தர் மிரட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். அவர் இன்னொருத்தரை பார்த்து பார்த்து இந்த மாதிரி பேட்டி கொடுக்குறாரு, என்னை கொல்வதற்கு சதி நடக்குது, இஸ்லாமியர் கொல்ல போகிறாங்க அப்படி இப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா காவல்துறை மூலமாக அங்கே இந்த சம்பவம் நடந்த இடத்துல அந்த சிசிடிவி கேமராக்கெல்லாம் பதிவுகள்லாம் வெளியாகிருக்கு. அது ஒரு விபத்தே கிடையாது, சாதாரண ஒரு நிகழ்வு. அதை வந்து காவல்துறை அப்பயே சமாதானப்படுத்தி அனுப்பிச்சிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. இதை திட்டம் போட்டு தமிழ்நாட்டில் நம்ம என்ன இப்போ இது திட்டம் போட்டாலும் கலவரம் பண்ணுறது திட்டம் போட்டாலும் தமிழ்நாட்டில் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. இதை வச்சு எப்படியும் தாயா பிள்ளை ஒன்று பண்ணால் மாமன் மச்சான் அண்ணன் தம்பின்னு பழகிட்டு இருக்காங்க, இவனுங்களை எப்படியாவது தமிழ்நாட்டில் வந்து நம்மளுடைய கலவர ரேடார்லேருந்து தமிழ்நாடு தப்பிச்சுக்கிட்டே இருக்குது. india முழுக்க நம்ம கலவரம் பண்ணிட்டோம், கலவரம் பண்ணி தான் நம்ம எல்லா இடத்துலையும் ஒரு மாநிலத்தையும் ஆட்சியை பிடிச்சிட்டு இருக்கோம். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இது மாதிரி நடக்கவே முடியலை. எப்படியாவது இந்த ஒரு கலவரத்தை நடத்தியே தீரணும். கலவரத்தை நான் நடத்தினா மட்டும்தான் தமிழ்நாட்டில் தாமரைக்கு லைட்டாக துளிர்க்க செய்யும் அப்படின்ட்டு ஒரு முடிவோட வெறித்தனமாக செயல்பட்டு இருக்காங்க. அதோடைய அந்த திட்டத்துடைய ஒரு செயல் வடிவமாக தான் இப்போ அந்த Madurai Adheenam சங்கியாகவே மாறிவிட்ட ஒரு Adheenam பேட்டி கொடுத்துருக்காரு இப்படியெல்லாம்.